வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. யார் யாருக்கு விவசாயம் பிடிக்கும், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பனை மரம், ஒராசஸ் ஃபிளாபிலிஃபர், காட்டுவ மரம் பாருங்கள், நீட்சியாக இருக்கும். ஈச மரம், வேர்க்கடலை, கலக்கா, காராமணி எப்படி இருக்கு பாருங்கள். இடம் வெண்பாக்கம் பாருங்கள். காராமணி தானியங்கள், வேர்க்கடலைகள் எப்படி இருக்கு பாருங்கள். அது கொஞ்சம் நல்லா இன்னும் உத்து ஜூமில் பார்த்தீங்கன்னா செம்மறியாடு மேய்க்கிறாங்க, கால்நடை விவசாயம். எப்படி இயற்கை சூழல் நிறைந்து இருக்கு பாருங்கள். இடம்லாம் காத்தோட்டமாக சில்லுன்னு இருக்கு பாருங்கள். இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம். வாழை விவசாயி, வளர்ந்த விவசாயம்.